அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப் அதை பற்றியும் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகாலய பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய காலம். அதனால் இதனை பித்ருபட்சம் என்றும் சொல்வார்கள். இறந்த நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்கள் தெய்வ நிலையை அடைவதற்கும் நமக்கு பித்ருக்களின் ஆசை கிடைப்பதற்காக செய்யும் காலமே மகாலய பட்ச காலம். மகாலய பட்ச காலத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை அவர்களை நேரடியாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபட்டு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கும் தானங்கள் வழங்குவதற்கும் ஏற்ற காலமாகும். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு மறுநாள் வரும் பிரதமை நாள் துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களை மகாலய பட்சம் என்கிறோம். இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரையும் இருக்கிறது. மகாலய பட்சத்தின் நிறைவு நாளை மகாலய அமாவாசையும் தவறவிடக்கூடாத முக்கியமான அமாவாசையாகவும் இருக்கிறது. மகாலய பட்ச காலத்தில் ஏழை எளியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவிகளையும் தானங்களையும் நம்முடைய பித்ருக்கள் நேரடியாக ஏற்று அவர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைகிறது. இந்த நாட்களில் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பும் அவருடன் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகின்றன. இந்த மகாலய பட்ச காலத்தில் கன்னிராசிக்காரர்கள் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சூரியனின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். புதிய இலக்குகளை அமைத்து செயல்பட அதை அதை அடைய சாதகமான சூழலும் இருக்கிறது. உங்களின் வருமானம் குறையவும் செலவும் அதிகரிக்கவும் அவ்வப்பொழுது வாய்ப்பு வரும். விவசாயம், வியாபாரத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கான மரியாதையும் அதிகரிக்கும். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். விரய அதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். வீடு மாற்றமும் இடமாற்றமும் எதிர்பாராத விதத்தில் அமையும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுகள் கைகூடும். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை குறுக்கீடுகள் வரலாம். எனவே தசாபுத்திக்கு ஏற்ப தெய்வத்தை தேர்ந்தெடுத்து வழிபடுங்கள்.
கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் பொழுது பிள்ளைகள் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். வேலை பளு அதிகரிக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அகலலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னிராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் புதன் உச்சம் பெறுவது நன்மைதான். தொழில் வெற்றி நடைபோடும். எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வந்து சேரும். அழியாத புகழுக்கு அஸ்திவாரம் அமைத்துக் கொடுக்கும் விதத்தில் நல்ல காரியம் ஒன்றை செய்து முடிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். உத்தியோகத்தினை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். அலுவலகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். புரட்டாசி மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். இது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தன ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வருமானம் உயரும், வளர்ச்சி அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கலும் ஒழுங்காகும். இல்லம் கட்டிட குடியேற வேண்டும் என்ற ஆசையும் நிறைவேறும். பெற்றோரின் ஆதரவால் தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்ள முன்வருவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சுய தொழில் செய்யலாமா என்று சிந்தனை செய்வீர்கள். புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்கு உள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். எனவே பொருளாதார நிலை உயரும். புதிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். பல முறை முயற்சித்து முடியாத காரியங்கள் இப்பொழுது முடிவுக்கு வரும். இதுவரை எதிர்பார்த்து காத்து இருந்த வெளிநாட்டு யோகம் இப்பொழுது கிடைக்கக்கூடும். பிள்ளைகளின் திருமண பேச்சுவார்த்தை நல்ல முடிவிற்கு வரும். வியாபார விரோதங்கள் விலகலாம். புதிய கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவை நடைபெற வழி பிறக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த போட்டிகள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் நம்பிக்கை பாத்திரமாக நடந்து கொள்வார்கள். மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பெண்கள் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான மாதம். உங்கள் ஜென்ம ராசிக்குள் கேதுவும் சூரியனும் இணைந்து இருப்பதால் முன்னோர் வழிபாடு திருப்தி கொடுக்கும். முயற்சி வெற்றியாகும். ராகுவினால் நண்பர்களின் சுயரூபம் தெரியும். கூட்டுத் தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி நீடிக்கும்.
குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் எந்த விதமான சங்கடம் உங்களுக்கு வந்தாலும் அவை வந்த வழி தெரியாமல் போய்விடும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் எல்லாம் உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனையும் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் உண்டாகலாம். தடைப்பட்டு வந்த வேலை ஒவ்வொன்றாக நடைபெறும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்களுடைய தொழில் ரகசியங்கள் எதையும் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டாம். மாதம் முழுவதும் புதனும் சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவானின் பார்வை வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களை இல்லாமல் செய்யும் திறமை வெளிப்படும். உங்களை அலட்சியம் செய்தவர்கள் திரும்பி பார்த்திடும் வகையால் உங்களுடைய நிலை உயரும். செல்வாக்கும் அந்தஸ்தும் எல்லாம் அதிகரிக்க தொடங்கும். எதிர்பார்த்து வந்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்தவர்களுக்கு தெய்வ அருளால் நல்ல தகவல் கிடைக்கும். ராசிநாதன் புதன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவது, கேட்டிருந்த இடத்தில் பணம் பெறுவது என்பதெல்லாம் இந்த மாதத்தில் நடைபெறும். யாரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த மாதத்தில் ஒப்படைக்க வேண்டாம். வேலை பற்றிய சிந்தனை எப்பொழுதுமே உங்களுக்குள் இருக்கும். ஒரு உந்து சக்தியாக இருந்து சூரியன் உங்களை செயல்பட வைப்பார். அதனால் ஓய்வு, உறக்கம் என்பதை எல்லாம் மறந்து செயல்பட்டு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகும். பொதுவாகவே இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொன்னான மாதமாகும். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மரியாதை அதிகரிக்கும். தொழிலாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதனால் நினைத்ததை எல்லாம் சாதித்துக் கொள்ள முடியும். வெளியூர் பயணம் லாபம் கொடுக்கும். மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் உயரும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். ஒரு சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டிய நிலையும் வரலாம். கவனம் தேவை. பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். புதிய முதலீடு செய்வதற்கு முன்பு பல முறை நன்றாக யோசித்து அதற்கு பிறகு செய்வது நல்லது. குரு பகவானின் பார்வை உங்களின் தடைகளை தவிடு பொடியாக்கும். இதனால் உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். புதிய சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது நிறைவேறும்.
தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையும் உண்டாகும். ராகு பகவானால் நன்மைகள் அதிகரிக்கும். புதிய நட்புகளிடம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினர் விஷயத்தில் ஓரடி தள்ளி இருப்பது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். வழக்கமான வேலைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும் என்பதால் அதில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடைகளும் விலகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.